அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய செய்தி மேற்கு தொடர்ச்சி மலைகளை பற்றியது. உலகத்திலே பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்ஸ் என்று சொல்லக்கூடிய பல்லுயிர் பெருக்கம் அதிகம் இருக்கக்கூடிய இடங்களை பார்ப்போமேயானால் அதில் மிகவும் முக்கியமான ஒரு இடம் இந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இப்ப இந்தியாவிலே ஒரு 100% வன உயிரினங்களும் தாவரங்களும் செடிகளும் கொடிகளும் இருக்கின்றது என்றால் அதில் 30% இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தான் இருக்கின்றது. அப்படியானால் நாம் அனைவருமே அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளினுடைய அந்த முக்கியமான சிறப்பு அம்சங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக அந்த வெஸ்டர்ன் காட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையானது இந்தியாவிலே குஜராத் மாநிலத்திலே உருவாகின்றது. குஜராத் மாநிலத்திலே உருவாகி அவ்வாறாக நகர்ந்து மகாராஷ்டிரம், கோவா, கர்நாடகம், தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளா, தமிழ்நாடு என்று வந்து கன்னியாகுமரியிலே முடிகின்றது. ஏறக்குறைய அதனுடைய தொடரின் நீளம் ஒரு 1600 கிலோமீட்டர், அதனுடைய அகலம் ஒரு 50 முதல் 60 கிலோமீட்டர், அந்த இடத்திற்கு ஏற்றாற் போல மாறுபடக்கூடியவை. ஒவ்வொரு இடத்திலுமே அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை வந்து வெவ்வேறு பெயர்களை வைத்து அழைக்கின்றார்கள். பொதுவாக கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இதை சாயத்திரி மலைகள் என்று சொல்வார்கள். நம்முடைய கேரளா மாநிலத்தில் இதை மலபார் பகுதி என்று சொல்வார்கள். தமிழகத்திலே நீலகிரி மலைத்தொடர் என்று சொல்கின்றோம். சில இடங்களில் நாம் ஆனை மலைகள் என்று சொல்கின்றோம். இதெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்தால் போல் அழைக்கக்கூடிய பெயர்கள். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மிக உயரமான சிகரம் இரவிக்குளம் தேசிய பூங்காவிலே கேரளா மாநிலத்திலே ஆனைமுடி என்று சொல்லக்கூடிய இடம்தான். ஒரு 2695 மீட்டர், ஏறக்குறைய ஒரு 9000 அடி உயரமுள்ள ஒரு உயரமான இடம் என்றால் அந்த பகுதி தான். நம் தமிழகத்திலே தொட்டபெட்டா, முக்குர்த்தி போன்ற உயரமான சிகரங்களும் இந்த மலைத்தொடரிலே இருக்கின்றது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையானது பொதுவாக இந்த இந்தியாவினுடைய இந்த மேற்கு புறமாக வரக்கூடிய ஒரு பகுதி, ஒரு மலைத்தொடர். இதை ஒட்டி அரபிக்கடலானது அமைந்துள்ளது. சோ அந்த அரபிக்கடலிலே இருக்கக்கூடிய எழக்கூடிய அந்த குளிர்ந்த காற்றுகள் எல்லாம் தடுத்து அதை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு மிக அழகான தேவைப்படும் நேரத்திலே இந்த மழை பொழிவை தருகின்றது. பொதுவாக இந்த தென்மேற்கு பருவமழை உருவாவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த தக்கான பீடபூமி என்று சொல்லக்கூடிய அந்த மத்திய பகுதியில அதிகமான மழை கிடைக்காமல் போவதற்கும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு காரணமாக இருக்கின்றது. ஏனால் ஒரு மலை மறைவு பிரதேசமாக அந்த பகுதியெல்லாம் அமைந்து விடுகின்றது என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய உன்னதத்தை பார்த்து யுனெஸ்கோ என்று சொல்லக்கூடிய ஒரு அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ஒரு நிறுவனமானது வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் என்று சொல்லக்கூடிய உலக பாரம்பரியம் மிக்க இடங்களில் ஒன்றாக இதை தெரிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன? பொதுவாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளிலே மட்டும் ஒரு 5000க்கும் மேற்பட்ட பூக்கும் தாவரங்கள் இருக்கின்றது, 500க்கும் மேற்பட்ட பறவைகள் இருக்கின்றது, அதே போல ஒரு 300க்கும் மேற்பட்ட வன உயிரினங்கள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஏராளமான பழங்குடியின மக்களும் இந்த இடத்திலே இந்த மலைத்தொடரை ஒட்டி வாழ்ந்து வருகின்றார்கள். அதனால இந்த யுனெஸ்கோவானது இதை ஒரு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் என்று இதை நிர்ணயித்து தீர்மானித்து இதை பெருமைப்படுத்தி வருகிறது. இவை அனைத்தும் நாமும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளினால் மக்களுக்கு நேரடியாக என்ன லாபம், இந்த மக்கள் இதன் மூலியமாக எவ்வாறு பயனடைகிறார்கள் என்று சொல்லுவேனால், இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளிலே ஏறக்குறைய ஒரு மிக முக்கியமான 3 ஆறுகள் உருவாகின்றன. அந்த 3 ஆறுகள் உருவாகி தக்கான பீடபூமி வழியாக கடந்து அது வங்காள விரிகுடாவிலே கிழக்கு பகுதியிலே கலக்கின்றன. அதிலே மிக முக்கியமானது என்று பார்த்தால் நம்முடைய கிருஷ்ணா நதி, கோதாவரி, அதே போல காவிரி. இந்த மூன்றும் மேற்கு தொடர்ச்சி மலையிலே மேற்கு புறமாக உருவாகி வங்காள விரிகுடாவிலே கலக்கின்றது. அந்த ஆறுகள் அதுபோல பெரிய ஆறுகள் மட்டுமல்லாம சிறிய சிறிய நதிகள், சிறிய ஆறுகளும் உருவாகின்றது. மிகவும் குறிப்பாக நம்முடைய ஈரோடு மாவட்டத்திலே பவானி ஆறு, அதுபோல திருப்பூர் மாவட்டத்திலே பார்க்கக்கூடிய நொய்யல் ஆறு, அதே போல கோவை மாவட்டத்திலே பார்க்கக்கூடிய சிறுவாணி, இந்த உலகத்திலே அதனுடைய சுவையில 2வது இடத்தை பெற்றிருக்கிறது. அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தான் உருவாகின்றது. அதே போல திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திலே பார்க்கக்கூடிய தாமிரபரணி, மணிமுத்தாறு, இது போன்ற பல சிறிய ஆறுகளும் நதிகளும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளிலே தான் உருவாகின்றன. இந்த ஆறுகளின் குறுக்காக பல அணைகள் கட்டப்பட்டு பாசனங்களுக்கு, விவசாயத்துக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. பவானி சாகர் டேம், மேட்டூர்ல இருக்கக்கூடிய மேட்டூர் டேம், அதே போல பரம்பிக்குளத்தில் இருக்கக்கூடிய பரம்பிக்குளம் அணை, முல்லை பெரியாறு அணை, இதெல்லாம் மிக முக்கியமான அணைகள். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகக்கூடிய ஆறுகளின் குறுக்காக கட்டப்பட்டு மின்சாரம் எடுக்கப்படுகின்றது. நம்மை போன்ற மக்களுக்கு, விவசாயிகளுக்கு வந்து விவசாயத்திற்காக நீர்ப்பாசனத்துக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இவையெல்லாம் மிக நாம் இதை நினைத்து பெருமைப்படக்கூடிய விஷயம். நாம் மேற்கு தொடர்ச்சி மலைக்காக நாம் நன்றி சொல்லக்கூடிய ஒரு கடமை நம் அனைவருக்குமே ஒன்று. அத்தகைய ஒரு நன்மைகளை இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்து நாம் பெற்று வருகின்றோம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை பாதுகாக்க 2013ஆம் ஆண்டு கஸ்தூரி ரங்கன் பரிந்துரை குழு என்று ஒன்றை ஆரம்பித்து அதில் பல நிபுணர்களை வைத்து இதையெல்லாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று கூறி நம்ம தமிழக அரசும் சரி மத்திய அரசும் முடிவுகளை எடுத்து அதனுடைய அறிவுரையின் அடிப்படையில் பலவிதமான மிக முக்கியமான திட்டங்களை எல்லாம் வகுத்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை பாதுகாத்து வருகிறார்கள். அரசோடு இணைந்து மக்களாகிய நாமும் இது போன்ற மலையை நாம் காப்பாற்ற வேண்டியது நம் அனைவருடைய கடமை. தொடர்ந்து இணைவோம், இயற்கையை பாதுகாக்க பயணிப்போம். நன்றி.